சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் தை மாதம் 6ஆம் நாள் 20/1/2024 சனிக்கிழமை. தசமி திதி 10/8 இரவு வரை, பின் ஏகாதசி திதி. கிருத்திகை நட்சத்திரம் பின்னிரவு 5:32 இரவு வரை, பின் ரோகிணி நட்சத்திரம். சுபம் நாமயோகம் 20:05 நாளிகை வரை, பின் சுப்பிரம் நாமயோகம். தைத்துலகரணம் 11:50 நாளிகை வரை, பின் கரசை மற்றும் வணிசை கரணம். அமிர்த யோகம் நாள் முழுவதும். சூலம் கிழக்கு தென்கிழக்கு 9 நாளிகை. பரிகாரம் தயிர். ராகு காலம் காலை 9:36 முதல் 11:03 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:57 முதல் 3:24 வரை. சுபஹோரை நல்ல நேரங்கள் காலை 7:46 முதல் 8:16 வரை. முற்பகல் 11:16 முதல் 1:46 வரை. பிற்பகல் 5:46 முதல் 8:16 வரை. இரவு 9:46 முதல் 10:46 வரை. இன்று நாள் சுமார். இன்றைய நவகோள்களின் நிலைகள்: மேசத்தில் சந்திரன் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் சுக்கிரன் புதன் செவ்வாய், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்று பகல் 11:15க்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு சந்திரன் பெயர்ச்சியாகிறார். மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு 10ஆம் பாவத்தில் சூரியன் பலம் பெற்று அமர்ந்த நிலை. தொழில்துறைகளில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. அதிக அலைச்சல் இருப்பினும் லாபம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாள். மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பிற்பகலுக்கு பின் உங்களது வியாபாரம் தொழில்துறைகளில் முன்னேற்றம் அதிகம் பெறும் ஒரு நல்ல நாள். மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்பட்டு உங்களுக்கு ஆதாயமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். முற்பகலில் அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு நாள்.
மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், சனி, சுக்கிரன், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் 1 73, 6 87, 8 26 44. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, வெண்மை, நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு சிவன். அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு. ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். குடும்பத்தில் இறந்த முன்னோர்களின் இறப்பு தோஷங்களை சரி செய்வதன் மூலம் முன்னேற்றமான பலனை அடையலாம். ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். புத்திர தோஷம் இருப்பவர்களுக்கு வரும் அமாவாசை காலங்களில் பித்ரு பூசை செய்து வழிபடுவது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். புத்திரர் இருப்பவர்களுக்கு புத்திரர் வழி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது பயண தடைகள் பகல் 11:15க்கு மேல் விலகி உத்தியோகம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் ஒரு நாள். உங்களது முயற்சியால் பண சிக்கலுக்கு ஒரு தீர்வு காண்பீர்கள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகம் அல்லது தொழில்துறைகளில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் 6 87, 33 15 மற்றும் 8 44 26 53. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, மேற்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, வாகன யோகம் கிட்டும் நாள். மாணவர்களுக்கு கல்வியில் நன்மையான பலன்கள் ஏற்படும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்திற்கு மருத்துவ சிகிச்சைகள் தேவைப்படும் நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். சகோதரர் சொத்து வழியில் செலவு ஏற்படும். உங்களது குடும்ப சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களுக்கு தேவையான முதலீடுகளை செய்யும் ஒரு நல்ல நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில் துறையில் எதிர்பார்த்த ஆதாயம் கிட்டும் ஒரு நல்ல நாள்.
தந்தையாரை கவனிக்க வேண்டிய நாளாக இந்நாள் விளங்குகிறது. மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 3 48 66 21 4 31 85. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி மற்றும் துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு தென்மேற்கு. கடகத்தை ராசி அல்லது லக்னமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, சந்திர பகவான் காலை 11:15 வரை மேசராசியிலும் அதன்பின் ரிஷபராசிக்கும் வந்து நன்மையான பலன்களை ஏற்படுத்துவார். வெளியூர் வெளிநாடுகளில் உத்தியோகத்தில் இருப்போரிடமிருந்து நன்மையான பலன்கள் பெறும் ஒரு நல்ல நாள். இன்று பகல் 11:15க்கு மேல் உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வியாபாரம் தொழில்துறைகளில் அற்புதமான பலன்களை ஏற்படுத்தும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். உத்தியோகம் தொழிலில் இடமாற்றங்களும் அலைச்சலும் ஏற்படும் நாள். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். ஏற்றுமதி தொழில்துறையினருக்கு தொழில் போட்டிகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். நன்மையோ தீமையோ இல்லாத ஒரு சம நாள். கடகராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் 2 74 83. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்கிழக்கு. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களது ராசிநாதன் சூரியன் 6ஆம் பாவத்தில் அமர்ந்துள்ளார். இது சிம்ம ராசிக்கு நன்மை தரக்கூடிய இடம். உங்களது உத்தியோகம் தொழில் வழியில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படினும் ரெண்டில் கேது இருப்பது அவ்வளவு சிறப்பான இடம் அல்ல. உங்களது வாக்கில் கவனம் தேவை. குடும்ப உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வேலை இல்லாமல் சிரமப்பட்டோருக்கு வேலை வாய்ப்பு கிட்டும் ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. ஏற்கனவே பணியில் இருப்போர் உயர்நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உறவினர்களுடன் பகை ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை.
சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உத்தியோக வழிகளில் தடைப்பட்டிருந்த பணவரவு ஏற்படும். உத்தியோக இடங்களில் இருந்த மன வருத்தங்கள் விலகி நன்மை ஏற்படும் ஒரு நல்ல நாள். உடல் ஆரோக்கியத்திற்கு செலவு செய்யும் நிலை ஏற்படலாம். சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு, சுக்கிரன், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் 3, 48, 66, 21, 6, 87, 33, 15, 2, 83, 38, 11. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் ஒரு நல்ல நாள். உறவினர்களுடன் ஒன்று கூடி மகிழ்வீர்கள். மாணவர்கள் கல்வியில் கடின முயற்சியினை மேற்கொள்வார்கள். உங்களது உத்தியோகம் தொழிலில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். புத்திரர்களை எண்ணி வருத்தப்படும் சம்பவங்கள் ஏற்படலாம். புத்திரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. காலை 11:15க்கு மேல் பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சந்திராஷ்டமம் காலை 11:15க்கு மேல் விலகி 9ஆம் இடத்திற்கு சந்திரன் பயணிக்கிறார். பொருளாதார நிலைகளில் உயர்வான பலன்கள் ஏற்படும். வெளிநாட்டு பணவரவு கிட்டும் ஒரு நாளாக விளங்குகிறது. உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு உத்தியோக வாய்ப்பு கிட்டும் ஒரு நல்ல நாள். கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். புத்திரர் வழியில் கவனம் கொள்ள வேண்டிய நாளாக இருக்கிறது. கன்னி ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், சந்திரன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் 6, 87, 33, 15, 2, 83, 38, 11 மற்றும் 8, 44, 26, 17. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, தென்கிழக்கு, மேற்கு. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது நீண்டகால கடின உழைப்பு மற்றும் முயற்சியின் பலன்களை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. துலாமை ராசியாக கொண்ட சித்திரை 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். திருமண சுபகாரிய விஷயங்கள் முடிவானவர்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உறவினர்களுடன் அனுபவிக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள். துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும் ஒரு நாள்.
உத்தியோகத்தில் அதிக மன உளைச்சலில் இருப்போருக்கு புதிய பிடித்த பணி வாய்ப்பு கிட்டும் ஒரு நாள். துலாமை ராசியாக கொண்ட விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். உத்தியோகத்தில் இருப்போர் பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளது. துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், குரு, ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 6, 87, 33, 15, 3, 48, 66, 21, 4, 31, 85. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, மஞ்சள், கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, வடக்கு, தென்மேற்கு. விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, வாகன பயணங்களில் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு நல்ல நாள். வெளிநாட்டு பணிகளில் இருப்போர் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். குழந்தைகளின் முன்னேற்றத்தில் பிரச்சனைகள் இருப்போர், குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனைகள் இருப்போர் பித்ருக்கள் வழிபாடு செய்வது நன்மையான பலன்களை ஏற்படுத்தும். விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். மாணவர்களுக்கு கல்வி தடை இருக்கிறது. போக்குவரத்தில் கவனம் தேவைப்படும் நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வியாபாரத்தில் இருக்கும் தடை தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். கூட்டு தொழில் புரிவோர் நன்மையான பலன்களை பெறும் ஒரு நல்ல நாள். விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், சூரியன், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் 6, 87, 33, 15, 1, 73, 64, 28. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் சிவன். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, மேற்கு. தனுசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதன் குரு 5ஆம் பாவத்தில் இருந்து ராசியை பார்க்கும் நிலையில் புதிய வாகனம் அல்லது வீட்டு உபயோகத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருள்கள் வாங்கும் யோகம் கிட்டும். ஆறில் இருக்கும் சந்திரன் உத்தியோக வழிகளில் நன்மைகளை ஏற்படுத்துவார். கடன் பாக்கிகள் அடைபடும். தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு நல்ல நாள். கடன் பாக்கிகள் அடைபடும். தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உத்தியோக முயற்சிகளில் இருப்போருக்கு உத்தியோகம் கிட்டும் ஒரு நல்ல நாள். எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும். தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும்.
உத்தியோகத்தில் உயர்வு கிட்டும் ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு, சுக்கிரன், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் 3, 48, 66, 21, 6, 87, 33, 15. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி மற்றும் மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு, கிழக்கு. மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, வெளிநாட்டு பயணங்களுக்கு பணம் கட்டி காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் கிட்டும் நாள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டில் இருக்கும் உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். தந்தை வழி உறவினர்களிடம் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சுபகாரிய முயற்சியில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். புத்திரர்களின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். விரும்பிய இடங்களுக்கு, நீர்வீழ்ச்சிகளுக்கு சுற்றுலா சென்று மகிழ்வீர்கள். மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். உறவினர்களிடம் இருந்த பகை விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் ராகு, சுக்கிரன், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் 4, 31, 85, 6, 87, 33, 15. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை மற்றும் மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்மேற்கு, கிழக்கு. கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கடின உழைப்பின் மூலம் ஆதாயம் பெறும் நாள். தாய் தந்தையரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். புதிய வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். திருமண சுபகாரிய விஷயங்களில் நற்பலன் ஏற்படும் ஒரு நல்ல நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பண வரவுகளும் செலவுகளும் கலந்த சமநாள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். சொத்து வாகன வழி EMI கட்டும் நாளாக இந்நாள் விளங்குகிறது. கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 2, 83, 38, 12, 6, 87, 33, 15. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்கிழக்கு, கிழக்கு.
மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, பித்துருக்கள் ஆசி கிட்டும். தொழில் துறைகளில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. அதிக அலைச்சல் மற்றும் விரயம் ஏற்படும் நாளாக இருக்கிறது. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் கிட்டும். மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி கிட்டும். தொழில் ஸ்தாபனங்களில் எடுக்க வேண்டிய மருத்துவ முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பீர்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். அரசு வழியில் செலுத்த வேண்டிய கட்டணங்களை செலுத்தும் நாள். மருத்துவ உபகரணங்களை வாங்கும் நிலை ஏற்படலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும் ஒரு நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், சூரியன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் 2, 83, 38, 11, 1, 73, 37, 64, 28, 3, 48, 66, 21. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி சிவன். அதிர்ஷ்டம் தரும் திசை தென்கிழக்கு, கிழக்கு. உங்களது கருத்துக்களை கமாண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.